ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிரைம் மினிஸ்டர் பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பே பார்க்குறோன்னா, இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறது தான் இந்த வீடியோ. ஒருவேளை நீங்கள் வந்து என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு மணி ஆட்டம் இருக்கும், அதுதான் நோட்டிஃபிகேஷன், அதையும் வந்து ஆன் பண்ணிட்டுங்க. ஸோ ஒன்ஸ் அதையும் ஆன் பண்ணிட்டீங்கன்னா என்னோடய வீடியோஸ் ரெகுலராக நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது நியூ வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் இன்டிமேட். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய புது வீடியோஸ் பார்த்துட்டே இருக்கலாம். ஃபைன். இது வந்து நான் வந்து லக்னத்தை பேஸ் பண்ணி தான் சொல்ல போகிறேன். ஒருவேளை உங்கள் லக்னம் என்னன்னு உங்களுக்கு தெரியலனா என்னோடய வீடியோ வந்து ராசியா லக்னமான்ற வீடியோவும் உங்கள் ஜாதகம் உங்கள் கையில்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவும் இந்த ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். இந்த ரெண்டு வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம் என்னென்னு நீங்களே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸோட லிங்க்கையும் போட்டிருக்கேன். ஸோ அதிலே கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துடலாம். ஒன்ஸ் நீங்கள் அதை பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து எப்போ பார்க்குறீங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூன் மேலே ஈவினிங் டைமில் உட்காந்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் மார்னிங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் டயத்தில் எதுவுமே பெருசாக யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு தெரியாது எதை பற்றி யோசிச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஈவினிங் பாருங்கள். இப்போ மேஷ லக்னத்துக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் மோஸ்ட்லி வந்து உங்களோட சந்தோஷம் நிறைவேறினதை பற்றி, உங்கள் அண்ணன் அக்காவை பற்றி, ஏதோ லாபத்தை பற்றி, சம்திங் ஏதோ ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டை பற்றி அதிகமாக நினைக்க வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து உங்களோட தொழிலை பற்றி தான் யோசிக்க வாய்ப்பு இருக்குது, நினச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் தொழில், உங்கள் ஜாப், உங்கள் கரியர் எது எல்லாமே ஒன்று தானே கிட்டத்தட்ட, அதை பற்றி தான் நீங்கள் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் மிதுன லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து உங்களோட அப்பாவை பற்றி நினைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு டீச்சரை பற்றி நினைக்கலாம். இல்லை ரிலீஜியஸ் ட்ராவல், ஏதாவது எங்கேயாவது கோயில் குளம் போயிட்டு வர்றதை பற்றி நினைக்கலாம். இல்லைனா வந்து ரொம்ப தூரம் எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி கூட நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் கடக லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து நீங்கள் சொத்தை பற்றி நினைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வந்து மூதாதையர்களை பற்றி, அதுவும் இல்லைன்னா யாராவது இறந்தவங்களை பற்றி, ஏதாவது வந்து ஒரு அமானுஷ்யமான விஷயத்தை பற்றி, அந்த மாதிரி விஷயத்தை பற்றி எல்லாம் நினைக்க வாய்ப்பு அதிகம். நீங்கள் வந்து சிம்ம லக்னம்னா இன்றைக்கி வந்து அதிகமாக வந்து உங்கள் பார்ட்னரை பற்றி, அதாவது உங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்து உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னரை பற்றி கூட நினைக்க வாய்ப்பு அதிகம்.
நீங்கள் கன்னி லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து ஏதோ ஒரு நோயை பற்றி, இல்லை ஏதாவது கடனை பற்றி, கடன் கொடுத்ததாக இருந்தாலும் சரி வாங்கினதாக இருந்தாலும் சரி கடனை பற்றி, இல்லைன்னா சில பேர் வந்து ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுறதை பற்றி கூட யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஏதோ ஒரு ப்ரா பிரச்சனையை பற்றி யோசிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது கடக லக் சாரி கன்னி லக்னக்காரங்க. ஒருவேளை நீங்கள் துலாம் லக்னம்னா இன்றைக்கி அநேகமாக நீங்கள் அதிகமாக உங்களோட குழந்தைங்களை பற்றி யோசிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா உங்களோட லவ்வரை பற்றி நினைக்கலாம். அதுவும் இல்லைனா ஏதாவது பிஜி டிகிரி ஏதாவது மேற்படிப்பை பற்றி நினைக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லைனா என்டர்டெயின்மெண்ட், இப்போ சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட தேட்டர் போகலாமா, பீச் போகலாமா, அந்த மாதிரி விஷயத்த கூட யோசிக்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து விருச்சிக லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து உங்கள் அம்மாவை பற்றி, இல்லைனா உங்கள் வீட்டை பற்றியோ இல்லை வண்டியை பற்றியோ நினைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரே வார்த்தையில் சொன்னோன்னா எதுலலாம் உங்களுக்கு சுகமாக இருக்கோ, சுகம் கிடைக்குதோ, சந்தோஷம் கம்ஃபர்ட்டாக இருக்குங்களோ அந்த மாதிரி விஷயத்தில் தான் உங்கள் நினைப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து தனுசு லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து உங்களோட பிரதர்ஸ் சிஸ்டரை பற்றி, அதாவது தம்பி தங்கச்சியை பற்றி நினைக்கலாம். இல்லைனா உங்கள் தைரியம், உங்களோட போல்ட்னஸால் நீங்கள் செஞ்ச பராக்கிரமத்தை பற்றி அதிகமாக நினைக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி கூட நினைப்பாங்க, சின்ன ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஏதாவது. சில பேர் வந்து ஃபோன் கால்ஸை பற்றி, ஏதாவது கம்யூனிகேஷன் ரிலேட்டடான விஷயத்தை பற்றி கூட நினைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மகர லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து உங்கள் ஃபேமிலியை பற்றி நினைக்கணும். அது இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் ஏதாவது சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை பற்றி, உங்களோட வருமானத்தை எப்படி பெருக்கிக்கலாம் அப்படின்னு கூட நினைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கும்ப லக்னம்னா சொல்லவே வேணாம், கண்டிப்பாக நீங்கள் உங்களை பற்றி தாங்க அதிகமாக நினைப்பீங்க. மற்ற யாரை பற்றி நினைக்கிறீங்களோ இல்லையோ உங்களை பற்றி தான் இன்றைக்கி அதிகமாக சிந்தனை இருக்கும். நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ணி முயற்சி பண்ணி லைஃப்பில் முன்னுக்கு வரலாம், வாழ்க்கையில் எப்படி ஜொலிக்கலாம், அதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்க வாய்ப்பு அதிகம். நீங்கள் வந்து மீன லக்னம்னா இன்றைக்கி அதிகமாக வந்து ஏதோ செலவை பற்றி நினைக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து அந்த ராத்திரி ஆனால் அந்த கட்டில் சுகத்தை பற்றி நினைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ராத்திரிக்கு அந்த கனவை பற்றி நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் தான் உங்கள் எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ என்னோடய சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய மற்ற வீடியோஸ் பார்க்கலான்னா போய் பாருங்கள். Thank you friends.